முழங்கு சங்கே முழங்கு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாவேந்தரின் வழியில் நின்று இன்று சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவை நடத்தி கொண்டிருக்கும் சாதனை சிகரம் இது. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அல்ல, சாதனை பூங்கா. படிப்படியாக சாதனைகளை பட்டியலிடலாம். அத்தகைய சாதனை பூங்கா. இந்த சாதனை பூங்காவின் தலைவராம் ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, செயலராம் பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி, தரணியெங்கும் பரணி பாடி தமிழ் வளர்க்கும் தன்னிகரற்ற சாதனை சிகரம் தமிழ் மாமணி பாரதி சுடர், இன்னும் பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர் சகோதரர் திரு நீலகண்ட தமிழனை வணங்கி விழாவை சிறப்பிக்க விருந்தினராக அயலகத்திலிருந்து வரப்பெற்றுள்ள தமிழ் சங்க பிரதிநிதிகள் சகோதரர் திரு இலக்கிய செம்மல் வெங்கட் நடராஜன் அவர்களையும், திருமதி சகோதரி பத்ரிசியா பாப்பராயர் அவர்களையும், திருமதி சகோதரி தாமரை சீனிவாசராவ் அவர்களையும் கம்போடியாவிலிருந்து வரப்பெற்றுள்ளார். மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு வரப்பெற்றுள்ள அனைத்து சான்றோர் பெருமக்களையும் தமிழ் சான்றோர்களையும் நூலாசிரியர்களையும் இருகரம் கூப்பி பலமுறை வணக்கம் பலமுறை சொன்னேன் தமிழ் மகள் கண்ணே. மற்றும் முன்னிலை வகிக்கும் இப்பள்ளியின் தாளாளர், கேட்ட போதெல்லாம் நிகழ்ச்சி நடத்த அரங்கம் தந்து தமிழ் தொண்டு புரிந்து வரும் டாக்டர் அமுதா பாலகிருஷ்ணன் அவர்களையும், புலவர் குமரிச்செழியன் பாரதி கலைச்சங்கம் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு பரிசு பெறவும் போட்டிகளில் பங்கேற்கவும் பார்வையாளராகவும் வந்து வருகை தந்துள்ள நூலாசிரியர்களையும் கவிஞர்களையும் பொதுமக்களையும் சிறார்களையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று சாதனை பூங்காவாக பரிணமிக்கும் இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சாதனைகள் சோதனைகளுக்கிடையே சாதனைகளாக மலர்களாக பூத்து பல்வேறு நூல்களாக இங்கு பரிணமிக்கின்றன. இதற்கு துணையாய் வலம் வரும் எம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் அனைத்து இலக்கிய உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். அடுத்து எங்கள் நூல் வயல் பதிப்பகம். இந்நூல் வயலில் விளைந்த நன்முத்துக்கள் ஏராளம் ஏராளம். அவற்றையெல்லாம் கோர்த்து மாலையாக்கி சூட்டி தமிழ் மகளை மகிழ வைக்கும் எம் சகோதரர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கு சிரம் தாழ்த்தி வணக்கங்களை தெரிவித்து அந்த முத்துக்களை விளைவித்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சொத்துக்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். திருமதி ரா ராஜாமணி அம்மையார் அவர்கள் ஐந்து நூல்களை எழுதியுள்ளார். அன்பின் வழியது உயர்நிலை, வாகை பூக்கள், தங்கச்சங்கிலி, குரல் அமுதம் மற்றும் கவிஞர் தமிழ் ஒளியின் சமூக பார்வை ஆகிய ஐந்து நூல்களை எழுதி சிறப்பு பெற்றுள்ளார். அடுத்தது எனது நூல் யார் அங்கே பார் இங்கே என்ற நூல். அடுத்து திரு என் ஜலநாதன் அவர்களின் நூல் சங்கத்தமிழ் அருவி பன்முக பார்வை என்ற கட்டுரை நூல். திரு எம் கே ராஜ்குமார் அவர்களின் சிறுகதை நூல் தாயாக நீ, கூட்டாஞ்சோறு, கருணை தாய். திரு மணிமொழிச்செல்வன் அவர்களது நூல் அப்பச்சி என்பது. திருமதி சீதா கலியபெருமாள் அவர்களின் நூல் வானத்தின் வெளியே. அடுத்து திரு செல்வகுமாரவேல் அவர்களின் நூல் விழுமியங்கள் விதைகள், தற்போது வெளியிட இருக்கும் வாயினால் சுட்டவடை. அடுத்து திருமதி ராஜேஸ்வரி குமாரசாமி அவர்களின் நூல் கடவுளின் கை. திருமதி ஜாக்லின் மேரி அவர்களின் நூல் அன்னைக்கு ஓர் ஆரிராரோ. அடுத்து திருமதி அரங்கநாயகி கண்ணன் அவர்களின் நூல் நெல்லிக்கனி. திருமதி கலைவாணி அவர்களின் நூல் திருக்குறள் தேனுரை. திருமதி பவானி தனஞ்சயன் அவர்களின் நூல் நீராடும் கடல் எடுத்தார் நீராரும் கடல் எடுத்தார். திரு தஞ்சை ராமநாதன் அவர்கள் சிங்கப்பூர் அவர்களின் நூல் உள்ளத்தின் ஒளி. திரு நீலகண்ட தமிழன் அவர்களின் நூல் கிழிந்து தொங்கும் வானம் சிறுமை கண்டு பொங்குவாய், தற்போது வெளியிட இருக்கும் இன்னும் பெயர் வைக்கப்படவில்லை என்ற நூல். இவர்கள் அத்தனை பேருடைய நூல்களும் முத்தாக முத்து மாலையாக கோர்க்கப்பட்டு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் மூலம் தமிழ் அன்னைக்கு மாலையாக கோர்க்கப்பட்டுள்ளது. அயலகத்தில் இருந்தாலும் தமிழகம் தமிழை தன் அகம் வைத்து தமிழ் அன்னைக்கு மகுடம் சூட்டி மகிழும் நூல் வயல் ரத்தினங்கள். திரு வெங்கட் நடராஜன் அவர்களது நூல் முதல் முத்திரை. திருமதி பத்ரிசியா பாப்பராயர் அவர்களின் நூல் கவிஞன் கம்போடியா எனையாளும் கவிதையே. திருமதி தேவி ராமசாமி அவர்களின் கவிதை நூல் முத்தான முத்தல்லவோ. இப்படி அயலக கவிஞர்களும் ரத்தினங்களாய் முத்துக்களாய் தமிழன்னையை அலங்கரித்து வருகிறார்கள். நூல் வயல் பதிப்பகம் அது ஒரு சிறப்பான செயல்பாடுகளை முன்னிறுத்தி வருகிறது. இத்தன்றி நூல் வயல் பகு பதிப்பகத்தின் மூலம் வெளியிடப்பட்ட உலக சாதனை கவிதை தொகுப்பு நூல்கள் ஏராளம். ஒன்று நன்னீர் பட்டுடி ஒரு தொகுப்பு நூல் சிவகாமி அவர்களால் தொகுக்கப்பட்டது. என்மனார் புலவர் என்ற நூல் திரு சந்திரசேகரன் அவர்களாலும், செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ற தொகுப்பு நூல் தனலட்சுமி மனோ மனோகரன் அவர்களாலும், சித்திரச்சோலைகள் என்ற தொகுப்பு நூல் திருமதி கலைவாணி அவர்களாலும், ஒன்றடி கண்ணே, காட்டு மலர்கள், நாமார்க்கும் குடியல்லோம் இது போன்ற நூல்கள் தொகுப்பு நூல்களாகவும், அவற்றையன்றி சங்கப்பூக்கள் என்ற உலக சாதனை கவிதை தொகுப்பு நூலும், சிறுகதை பூங்கா என்ற பதிமூணு எழுத்தாளர்களின் கதை தொகுப்பு ஒரு நூலாகவும் திரு மனோகரன் அவர்கள் தொகுப்பாசிரியர், கவிஞர் வாணிதாசன் அவர்களின் படைப்புகள் ஒரு நூலாகவும், சின்னஞ்சிறு கிளியே என்ற சிறார்களுக்கான ஒரு நூல் தொகுப்பாசிரியர் திருமதி ஸ்ரீபிரியா.